பரவாயில்ல ஆச்சுமா, நீங்கள் சாப்பிடுங்க, உங்களால் முடிஞ்சதை சாப்பிடுங்க அப்படி சொன்னால் கேட்க மாட்டாங்க. இல்லைம்மா முழுங்க முடியல என்னால், எவ்வளவோ சொல்லுவேன் நான், சாப்பிடுங்க முடியறத சாப்பிடுங்க அப்படின்ட்டு. ஆனால் அவங்க சொல்லுவாங்க, இல்லை ரசத்தி என்னால் முடியல, எனக்கு ரொம்ப வலிக்குது அப்படி சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க வாயெல்லாம் புண்ணாக இருந்துச்சு. பல்லு தேய்ச்சா கூட அதை அப்படியே நான் தான் தேய்ச்சி விடுவேன். அப்போ கூட முடியல அவங்களால. அப்போது எனக்கு எத்தனை தெய்வங்கள் இருந்ததோ, எவ்வளவு இஷ்ட தெய்வங்களோ, அப்போ எல்லாரையுமே நான் கேட்பேன், திட்டுவேன், இப்படி இல்லாமா நீங்கள் எதுக்கு இருக்கீங்க, எதுக்காக இருக்கீங்க, இந்த உயிர் இப்படி ஊசலாகிறதுக்கா, அதை நான் பார்க்கணுமா அப்படின்னு எவ்வளவு போராடுவேன். இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த டைம் வந்து 3 நாள் தான், 3 நாள் தான். அடுத்து நெக்ஸ்ட்டு சஷ்டி வரப்போகுது. அப்போது ஏற்கனவே 2 நாள் எங்கள் தாத்தாவை திட்டிகிட்டே இருந்தேன். எங்கள் தாத்தா ஃபோட்டோ கிட்ட கேட்டுகிட்டே இருக்கேன், சஷ்டி வருது, நாளைக்கு சஷ்டி, நீயும் சஷ்டியில் தான் போகணும் தாத்தா, அவங்களையும் கூட்டிகிட்டு போ, எந்த தெய்வத்தையும் நான் கேட்கல, உன்னை கேட்குறேன், இப்போ கேட்குறேன், நாளைக்கு அவங்கள சஷ்டி வருது, நீ அதே இதை கூட்டிகிட்டு போய்டு திட்டிகிட்டே இருந்தேன். அவங்க இனிமேல் கஷ்டப்படுறதை என்னால் பார்க்க முடியாது, உனக்குமா உனக்கும் நீ தெய்வமாயிட்ட இல்லை, அவங்கள நீ இப்படி கஷ்டப்பட விடலாமா அப்படின்னு கேட்டுகிட்டே இருந்தேன். மறுநாள் சஷ்டி, அவர் இறந்ததும் சஷ்டி. அன்னைக்கு அவங்களோடது மாற்றம் எனக்கு தெரியுது, மார்னிங்கில் இருந்தே எனக்கு தெரியுது, அந்த கண்ணெல்லாம் மாறுறது தெரியுது. அது எங்கள் மாமா கிட்ட ஃபோன் அடித்து சொன்னேன், மாமா இன்னைக்கு நைட் அவங்க தாங்க மாட்டாங்க போல இருக்கு, எனக்கு தெரியுது மாமா, அவங்க போயிடுவாங்க போல இருக்கு, நீங்கள் வாங்க மாமா அப்படின்னு. மாமா எங்கேயோ கிளம்பிக்கிட்டு இருந்தாங்க. சுனில் எங்கள் மாமா பையன் ஜெர்மன் போகிறதா இருந்தது. அந்த வேலை ஏதோ பார்த்துட்டு இருந்தாங்க. இது வேற எங்கேயோ போகணும் போல் இருக்குது. இல்லை லல்லி, நம்ம வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்துடலாமா, இந்த ஒரு நாள் பார்த்துக்கிறியா, நான் இங்கே போயிட்டு வந்துடவா அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. நான் சொன்னேன், இல்லை மாமா முடியாது, எனக்கு தெரியுது மாமா, ஏன்னா எங்கள் பப்பு வந்து இறக்குற நேரத்துக்கு அப்படி ஒரு மாதிரி இருந்தா அது எனக்கு தெரிஞ்சுது, எனக்கு உணர்த்துது என் தெய்வம். அதனால் சொன்னேன், இல்லை மாமா அவங்க இன்றைக்கி தாங்க மாட்டாங்க, நீங்கள் வந்துடுங்க மாமா அப்படின்ட்டு. அவரும் நம்பி வந்துட்டார். அதே போல் எங்கள் சித்திக்கு சொன்னேன். சித்தி தான் அவங்கள ரொம்ப நேரம் பார்த்துக்கிட்டு இருந்தது.
அது வெளியில் இருந்தாலும் அவங்கக்கிட்ட வந்து எல்லாம் செய்யும் அப்போல்லாம். அதனால் அதுக்கும் சொன்னேன். எங்கள் அம்மாவுக்கு சொல்ல நான், ஏன்னா எங்கள் அம்மாவால் முடியாது. எங்கள் பெரியம்மா ஒருத்தர் இருந்தார், அவருக்கும் சொல்லலை. அதுபோல் இவங்க அப்பா, என் பசங்களோட அப்பா, அவங்கக்கிட்டேயும் சொன்னது. அவ்வளோதான். இந்த 3 பேர் கரெக்டாக வந்தாங்க. துளசி தீர்த்தம் கரைச்சி வச்சுருந்தேன், அந்த துளசி தீர்த்தம் விட்டாங்க. அன்னைக்கு நான் சொல்கிறேன், மதியம் போல் சொல்கிறேன், ஆச்சுமா நீங்கள் எல்லாமே பார்த்துட்டீங்க, நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுறீங்க, என்னால் முடியல ஆச்சுமா, நீங்கள் நினைங்க, நீங்கள் நினைங்க, போதும் எனக்கு போதும், இந்த உயிர் எனக்கு வேண்டாம், நீங்கள் நினைங்க, சாமி என்னை கூட்டிகிட்டு போயிடு அப்படின்னு நினைங்க ஆச்சுமா அப்படின்னு சொன்னேன். மதியத்துலேருந்து சொல்லிகிட்டு இருந்தேன். இவங்க வந்தாங்க, துளசி தீர்த்தம் விட்டாங்க எல்லாருமே. எங்கள் சித்தியும் தான் விட்டுச்சு. விட்டு எல்லாமே அப்புறம் கரெக்டாக மாமா விட்டுட்டு கீழே போனார். கீழே போகும்போதே சாந்தினி என் பொண்ணு வந்து அம்மா அவங்க கிட்டக்க இருந்தா போயிட்டாங்க, ஆச்சுமா போயிட்டாங்க கத்தினா. எங்கள் சித்திக்கும் தெரியல, அப்போ தான் பார்க்குது. பார்த்துட்டு மாமா போயிட்டாங்க. இவ்வளவு இது பண்ணி அவங்கள வேண்டி வேண்டி அவங்க படுற கஷ்டத்தை பார்க்க முடியாமல் அப்படியெல்லாம் தெய்வம் கூட்டிகிட்டு போவாங்களா, எங்கள் தாத்தா கூட்டிகிட்டு போவாரான்னு வேண்டி வேண்டி அனுப்பிச்சிருந்தான். இல்லைன்னு சொல்லுவேன். ஆனால் அந்த உயிர் எப்படி ஊசலாடிக்கிட்டு இருந்தது. எங்கள் சித்தி என்னை கேட்டுச்சு, நீ வேண்டி வேண்டி அனுப்பிச்சிட்டியா, வேண்டி வேண்டி அனுப்பிச்சிட்டியான்னு எங்கள் ஆச்மாவோட உடலை வச்சுக்கிட்டு அவ்வளவு சண்டை போட்டுது. இப்போ ரீசெண்டாக ஒரு கல்யாணம் இருந்தப்ப நான் பேசலை, என் பொண்ணோட கல்யாணத்துக்கு கூப்பிடலை அப்படின்லாம் அது கஷ்டப்பட்டது. ஆனால் அது செய்கிறது எதுவுமே தெரிய மாட்டேங்குது. நம்ம செய்கிறது தான் தெரியுது. நம்ம என்ன செய்கிறோம், ஒதுங்கி நிற்கிறோம், அவ்வளவுதான். ஆனால் கடைசி நேரத்துக்கு அது என்ன தெரியுமா சொல்லுச்சு, கொன்னுட்ட கொன்னுட்ட நீ, எங்கள் அம்மாவை நான் காப்பாற்றி காப்பாற்றி வச்சுருந்தேன், நீ கொன்னுட்ட சொல்லுச்சு. இந்த வார்த்தை எவ்வளோ பெருசு. அவங்க வயசு என்ன, 90 கிட்ட. அந்த உடலில் ஒன்றுமே இல்லை, எலும்பும் தோலும் ஆயிடுச்சு. அதுக்கு மேலே அந்த உசிர் இருந்தா என்ன, இல்லைன்னா என்ன, அவ்வளவு பாடுபடுது அந்த உசிர். நம்ம இதையே சொல்ல வரேன்னா, நிறைய பேர் வீட்டில் உடம்பு முடியாதவங்க இருப்பாங்க. அவங்களுக்கும் நம்ம சொல்லணும், நம்மளும் தேத்திக்கணும். அவங்க இருக்கணும் இருக்கணும்னு நினச்சா அவங்க இருக்கணும் இருக்கணும்னு நினச்சா அந்த உசுர் அந்த உடல் இருந்துகிட்டே இருக்கும். அந்த மனசு நம்ம பிள்ளைங்களை விட்டு போகக்கூடாது அப்படின்னு இருக்கும். அது மாதிரி அவங்களுக்கும் இருக்கக்கூடாது, நம்மளுக்கும் இருக்கக்கூடாது. அந்த பந்தம் விட்டு வரணும். விட்டு வந்தால் தான் அவங்களுமே போக முடியும். அதுதான் நான் செஞ்சேன். வேண்டினு தான், சாமியை வேண்டினு தான், எங்கள் தாத்தா கிட்ட திட்டினேன் தான், தாத்தா கூட்டிகிட்டு போக சொன்னேன் தான். ஆனால் இது மாதிரி எத்தனை பேருக்கு கிடைக்கும்? இந்த 2 வருஷமாக போச்சுல, இந்த 2-3 வருஷமாக நான் பார்க்காதப்போ அந்த மாதிரி தானே அவஸ்தைப்பட்டுட்டு இருந்தாங்க. அவங்க பெட் ஃபேனாகவே ரொம்ப நாள் இருந்தாங்க, ரொம்ப வருஷமாக இருந்தாங்க. இங்கே வந்து என்கிட்ட கூட்டிகிட்டு வந்து இவங்க படுற பாட்டை என்னால் பார்க்க முடியாமல் வேண்டி வேண்டி தான் அனுப்பிச்சேன். ஆனால் அது எத்தனை பேரால் முடியும்? எல்லாராலையும் முடியுமா? எல்லாராலையும் முடியுமா? அவங்கவுங்க அந்த நேரத்துக்கு ஊற்றிட்டு அது ஏதோ ஒன்று கிடக்குன்னு தானே போயிட்டு வருவாங்க. ஆனால் அதை என்னால் செய்ய முடியல. இதை புரிஞ்சிக்கல எங்கள் சித்தி. இதை புரிஞ்சிக்காம என்ன என்கிட்ட அந்த உடலை வச்சுக்கிட்டே எங்கள் ஆச்மாவுக்கு வேண்டிய மரியாதைகளை செய்ய விடாமல் நீயே தான் கொன்னுட்ட, நீ கொன்னுட்ட, நீ வேண்டி வேண்டி அனுப்பிச்சிட்ட, நீயே கொன்னுட்டன்னு சொல்லிச்சது. வேண்டி வேண்டி அனுப்பிச்சேன்னு சொன்னதை விட கொன்னுட்டேன்ற அந்த வார்த்தைகளை என்னால் மறக்க முடியல. ஒரு உசுர், ஒரு நாய்க்குட்டி, ஒரு பூனைக்குட்டி, அது இறக்குறப்போ படுற அவசைகளை கூட பார்க்க முடியாது சிலரால். அந்த மாதிரி தான் எங்கள் பாட்டி பட்ட அவஸ்தையை என்னால் பார்க்க முடியல. வேண்டி வேண்டி தான் அனுப்பிச்சேன். அது அவ்வளவு பெரிய வார்த்தைகளை சொல்லிட்டு ஒன்றுமே நடக்காத மாதிரி, ஒன்றுமே சொல்லாத மாதிரி அப்படி தான் பேசுகிறாங்க சிலர், அப்படி தான் இருக்காங்க. அதனால் சிலவங்க வீட்டில் இப்படியெல்லாம் இருப்பாங்க. என்னமோ இன்றைக்கி கோவிலில் ஒரு பாட்டியை பார்த்தேன். இப்போல்லாம் பஸ்ஸில் கூட எனக்கே கால் வலி தான் இருந்தாலும் நான் 2 நாளைக்கு முன்னாடி காஞ்சிபுரத்துக்கு போனேன். அப்போது ஒரு பாட்டி வந்தாங்க. வந்தப்போ அவங்க நின்றுட்டுருக்கக்கூடாதுன்னு நான் எந்திரிச்சு அவங்களுக்கு விட்டேன், நீங்கள் உட்காருங்க அப்படின்னு. அந்த மாதிரி இப்போல்லாம் வயசானவங்களை பார்த்தா ரொம்ப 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 என்னையும் மீறி ஒரு மாதிரி ஆகிடுது.
அதனால் சொல்ல வரேன், வயசானவங்க வீட்டில் இருந்தாங்கன்னா ஒரு ஏஜ் தான், அந்த 80க்கு மேலே ஆயிட்டா அவங்க பெட் ரிட்டனாக இருந்தா அவங்கக்கிட்டேயும் நம்ம சொல்லணும், நீங்கள் நினைங்க, கடவுள்கிட்ட போகணுன்னு நினைங்க, நம்மளும் வேண்டிக்கணும், அவங்கள நல்லபடியாக கூட்டிகிட்டு போங்க, நல்லபடியாக கூட்டிகிட்டு போங்கன்னு. அதுதான் நல்லது. செய்வார் இறைவன், செய்வார். ஆனால் எல்லாரும் பேசுனதை மறந்துட்டு பேசுகிறாங்க பாருங்க, அதை தான் பொறுத்துக்க முடியல. நீங்கள் வீட்டில் இருக்கிறவங்கள கூடிய மட்டும் நல்லா பார்த்துக்கோங்க. கூடிய மட்டும் அவங்க வேலையில் அவங்கள செய்ய விடுங்க. அப்போ தான் அந்த கை கால்கள் நல்லா இருக்கும். ரொம்ப பெட் ரிட்டன் ஆயிட்டாங்களா அவங்கள வேண்ட சொல்லுங்கள். வேண்ட உங்கள் இஷ்ட தெய்வத்தை வேண்டுங்க. நம்மளும் வேண்டிக்கணும், அவங்கள நல்லபடியாக கூட்டிகிட்டு போங்கன்னு சண்டை போடணும் சுவாமி கிட்டக்க. நடக்கும், நடக்கும், கண்டிப்பாக நடக்கும்.